Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அவினாசிலிங்கம் காலேஜிட்ட தான் இருக்கோம். இங்கேருந்து சாய்பாபா காலனியில் புதுசாக கட்டிகிட்டு இருக்க பாலத்தை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஹெவி வெஹிக்கிள்ஸ் அலௌடு இல்லை. அந்த அவினாசிலிங்கம் காலேஜ்லேருந்து லெஃப்ட்டு போய் இந்த தடா ரோடும் போய் வந்துடுவாங்களாட்டிருக்கு. ஹெவி வெஹிக்கிள்ஸ்லாம் அந்த பக்கம் திருப்பி விட்றாங்க. மேட்டுப்பாளையம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பாலம் கட்டிகிட்டே இருக்காங்க. கவுண்டம்பாளையம் பாலம், ஜிஎன் மில்ஸு, பெரியநாயக்கம்பாளையம். இப்போ மேட்டுப்பாளையம் போ போகிறதுக்குலாம் வந்து ஈஸியாக போயிடலாம் போல். பாலம் ஏறி ஏறி மேலே போயிட்டே இருக்கலாம். மார்னிங் டைம் வந்திருக்கோம், டிராஃபிக்காக தான் இருக்குது. பஸ் இந்த பக்கம் விட்றதில்ல. பாலம் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அவினாசிலிங்கம் காலேஜ் தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பாலம் ஸ்டார்ட் ஆயிடுது. டூ வீலர்லாம் நேராக போகலாமா என்னன்னு தெரியல. டூ வீலர்லாம் போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் டேக் டைவர்ஷன் லெஃப்ட்டு போயிட்டுருக்காங்க. டூ வீலர் போகலான்னு நினைக்கிறேன். அவினாசிலிங்கம் காலேஜ் தாண்டினோன்னே பாலம் ஸ்டார்ட் ஆயிடுது. சாய்பாபா காலனி வந்தாச்சு. கங்கா ஹாஸ்பிட்டலு இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுதாட்டு இருக்குது மேட்டுப்பாளையம் போகிறதுக்கு. இதில் ஏறி புது பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் இருக்குது இந்த பாலம் லென்த்து. பாலம் அவ்வளோதான், இறங்குறது இறங்கு இறங்குறது மட்டும் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் கீழே இறக்கி இறக்கிட்டாங்க பாருங்கள். கங்கா ஹாஸ்பிட்டலில் தான் பாலம் இறங்குது. அவ்வளோ இங்கேயும் டிராஃபிக்காக தான் இருக்கும். இப்போ இந்த பாலம்லாம் கட்டினாங்கன்னா டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாயிரும். இங்கே ஏறினோம்னா அடுத்து புது பஸ் ஸ்டாண்டு தாண்டி இறங்கிட்டு அடுத்து மறுபடியும் கவுண்டம்பாளையம் பாலம், அடுத்து ஜிஎன் மில்ஸ் பாலம், போயிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பெரியநாயக்கம்பாளையத்தில் ஒரு பாலம் கட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாலம் கட்டினதெல்லாம் நம்ம இன்னும் போகல அந்த ரூட்டில். பாருங்க பாலம் பால வலையில் இங்கே ஃபாஸ்ட்டாக போயிட்டு தான் இருக்குது. ஹெவி வெஹிக்கிள்ஸ்லாம் அலோவ் பண்ணுறதில்ல இந்த ரூட்டில். வந்தாச்சு சாய்பாபா காலனி மார்க்கெட் ரைட் சைடில். ரைட் சைடில் market, Saibaba colony police station, left சைடில் என்எஸ்ஆர் ரோடு. நம்ம மார்னிங் டைம் வந்தனால கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது.
ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தாரு, coimbatoreஓட டிராஃபிக் தெரியாமல் நாங்கள் வந்துட்டோம், வேலைக்காக வந்திருப்பாங்க போல், coimbatoreஓட டிராஃபிக் தெரியாமல் வந்து நம்ம மாட்டிட்டோம் அப்படின்னாரு. coimbatoreல டிராஃபிக் ஆகிற ஏரியா தனியாக ஒரு வீடியோ போடுவோம். சிங்காநல்லூர் ஏரியா, இந்த கவுண்டம்பாளையம் ஏரியா, அப்புறம் டவுன் ஹாலு, காந்திபுரம், அந்த மாதிரி ஏரியாலாம் டிராஃபிக் ஆகிற ஏரியாலாம் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். லெஃப்ட் சைடில் என்எஸ்ஆர் ரோடு, என்எஸ்ஆர் ரோடெலாம் இப்போ சிக்னல் இருக்கும், லெஃப்ட்டில் திரும்புவோம். இப்போ அந்த ரோடு இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. பால வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு ரைட் சைடில். நம்ம ஒரு மதியான டைமில் வந்திருந்தோம்னா ஃப்ரீயாக போயிட்டே இருந்திருக்கலாம். இப்போ கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கனால சரி உடலை நம்ம வந்தாச்சு, வீடியோ போட்டுருவோம். இதுதான் சாய்பாபா கோயில் லெஃப்ட் சைடில். லெஃப்ட் சைடில் சாய்பாபா கோயில். இந்த இடம் கொஞ்சம் பெரிய இடமா இருந்துச்சு. இப்போ பாலம் கட்டுறதுனால இடம் இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது பாருங்க. ரைட் சைடில் திரும்பினீங்கன்னா அந்த சிவானந்தா காலனி போகிற வழி, டாட்டா பார்த்து சிவானந்தா காலனி. கொஞ்சம் சின்ன பாலமாக தான் இருக்குன்னு நினைக்கிறது. மேலே ஏறி இறங்குற மாதிரி, இந்த கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி இருந்து ஏறி இந்த புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இறங்குற மாதிரி, புது பஸ் ஸ்டாண்ட் தாண்டி இறங்குது. அதான் இந்த பால வேலைகளும் இன்னும் கொஞ்ச நாளில் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் வேலைகள் தான் இருக்குது. பாருங்க, புது பஸ் ஸ்டாண்டு தான் இறங்குது. புது பஸ் ஸ்டாண்ட் தாண்டி இறங்கிடுது. பரவாயில்ல, இந்த பாலமும் யூஸ்ஃபுல் தான். டிராஃபிக் நீங்கள் மேட்டுப்பாளையம் போகிறவங்களுக்குலாம் இந்த பக்கம் துடியலூர், காரமடை, மேட்டுப்பாளையம் அந்த பக்கம் போகிறவங்களுக்குலாம் வழி ஈஸியாயிருச்சு. பாலம் இங்கே தான் இறங்குது. புது பஸ் ஸ்டாண்ட் தாண்டி ரைட் சைடில் இறங்குது. ஆனால் அந்த சைடில் இருக்க ரோடுகள்லாம் சின்னதாயிருச்சு. லெஃப்ட் சைடில் டிப்போ இருக்குது, டிஎன்எஸ்டிசி டிப்போ. அவ்வளோதான், முடிஞ்சு போல். பாலம் இன்னும் இறங்குற மட்டும் தான் இங்கே செட் பண்ணணும். வந்தாச்சு. நீ ரைட் சைடு போனோம்னா அடுத்த பாலம் ஆரம்பிச்சிடும், அந்த கவுண்டம்பாளையம் பாலம். அதையும் உங்களுக்கு காட்டுறேன்.
பின்னாடியும் பார்த்துக்கணும், பின்னாடி வந்து டிராஃபிக் வந்துட்டே இருக்கு பாருங்க. பஸ்ஸெல்லாம் அந்த இந்த ரோட்லேருந்து வந்துருச்சு. அந்த மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு பாருங்க, மேட்டுப்பாளையம் புது பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பாருங்க. சாய்பாபா காலனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸெல்லாம் இந்த பக்கம் தான் வந்துட்டு இருக்கு. பின்னாடி ஊட்டி போகிறதுக்கு, ஊட்டி மைசூர் இந்த மாதிரி போகிறதுக்குலாம் இங்கே புது பஸ் ஸ்டாண்டு தான் பாருங்கள். அடுத்த பாலம் வருது, நம்ம ரைட் சைடில் திரும்பிடுவோம். அந்த பாலத்தை காட்டுவோமா? சரி வாங்க காட்டிடுறேன் உங்களுக்கு. நோ ரைட் ஹேண்ட்னே போட்டேன், ரைட்டு திரும்ப முடியாது போல். பாருங்க, அடுத்த பாலம் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அடுத்த பாலம் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பாலத்துக்கு கீழே தான் போகிறோம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஹவுசிங் யூனிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து நான் உங்களுக்கு coimbatore எங்கேயெல்லாம் டிராஃபிக் ஆகும் அந்த மாதிரி வீடியோவில் அப்டேட் அப்டேட் பண்ணுறேன்.